நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பேக்ரவுண்ட் எப்படிங்க இருக்குது? நீல வானத்துல வெண்மேகங்கள் தவழ்ந்து செல்லுகின்ற காட்சி சூப்பரா இருக்குல்ல? மரங்களும் புல்வெளியும் கூட பச்சை பசேல்னு இருக்குல்ல? காற்று கூட குளுமையா இனிமையா தாங்க வீசுது. ஆனா வெயில் தாங்க கொளுத்தி எடுக்குது. பொழுதுக்கு மழை வரும் போல இருக்குதுங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பேச வந்தோம் தெரியுமா? விஸ்வரூபம் எடுக்கும் கனிமொழி அவர்கள், வளர்ச்சியை தடுக்க முடியாம தள்ளாடும் திமுக தலைமை, வேதனையில் சீனியர்கள். அது மட்டும் இல்ல, நம்ம அக்கா வானதி சீனிவாசனுக்கு வாழ்த்துக்கள் குவிழ்கிறது. எதனால வாழ்த்து குவியுது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம அக்கா கனிமொழி அவர்கள்கிட்ட திமுக தலைமையானது சொல்லிடுச்சு, தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வராதிங்க, டெல்லி அரசியலோடு நின்னுக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம அக்கா கனிமொழி அவர்களுக்கும் பாராளுமன்ற குழு தலைவராக போட்டுட்டாங்க. மாநிலங்களவை மற்றும் மக்களவை இவை இரண்டுக்கும் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான் தலைவர். ஆனால் கடந்த காலங்களில் பார்லிமெண்ட்டை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு செய்திருந்தவர்கள் T R Baalu, R Raja, Tiruchi Siva. ஆனால் பட்ஜெட் கூட்டத்தொடரானது நடந்தது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆ ராசா அவர்கள் பேசின விஷயம் எத்தனை நாள் ஊடகத்தில் இடம்பெற்றது? அதோட போச்சுன்னா டி ஆர் பாலு, திருச்சி சிவா போராட்டங்கள்லாம் செஞ்சாரப்பா, பதாகையெல்லாம் வச்சுட்டு இருந்தாரப்பா. அவங்க பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் எத்தனை நாள் இடம்பெற்றது? ஒரு காலத்தில் அவங்க எப்படியெல்லாம் பேசுவாங்க என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். அவங்க பேசுனாங்கன்னா தேசிய ஊடகத்திலிருந்து தமிழ்நாட்டு ஊடகம் வரைக்கும் விவாதம் நடத்தும். அந்த அளவுக்கு பேசக்கூடியவங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவங்க எங்கே இருந்தாங்கன்னே தெரியல. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக கனிமொழி அவர்களுடைய விஷயங்கள் தான் ஊடகத்தில் அடிபடுகிறது. அவங்க பேசுகின்ற பேச்சு தான் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள். அதனால மத்திய அரசாங்கத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். மக்களுக்கான பட்ஜெட் கிடையாது, இரண்டு மாநிலத்துக்கானது, இரண்டு பேருக்கான பட்ஜெட்டு. அதனால இந்த பட்ஜெட்டை மக்களிடையே கொண்டு போய் முகத்திரையை கிழித்தோம் என்றால் அடுத்த முறையாவது ஏதாவது செய்வாங்க என்பதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் நடந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா எத்தனை பேருடைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் ஊடகத்தில் கவனம் பெற்றது? நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் பேசின விஷயம் மட்டும்தான் கவனம் பெற்றது. அவங்க தான் மத்திய அரசாங்கத்தை வச்சு செஞ்சாங்க. அதுவும் இல்லாமல் பார்லிமெண்ட்டில் அவங்க பேசின பேச்சானது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கவனத்தை ரொம்பவே ஈர்த்தது. ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் செய்தன. அதுலேயும் அவங்க ஜாதி பற்றி, மொழி பற்றி, பேரிடர் பற்றி பேசின விஷயமானது இன்னைக்கும் விவாதித்து கொண்டு இருக்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம கனிமொழி அவர்களுடைய அசுர வளர்ச்சியானது திமுகவுக்குள்ள பிளவு ரெண்டாக்கி விடும் என்பது திமுகவுடைய எண்ணம். அதற்காக தான் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க.
டெல்லியில் போய் அவங்க எதனா பேசிட்டு போட்டோமாப்பா, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களோட பேச்சே இருக்கக்கூடாது என்று ஊடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டளையும் இடப்பட்டது. ஆனால் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியலையும் தாண்டி கனிமொழியுடைய அரசியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்படுகிறது. இது திமுகவுக்கு ஆபத்து என்று திமுக தலைமையானது அச்சமடைகிறது. எப்போதும் சரி, ஒரு கட்சிக்குள்ள இரட்டை தலைமை இருந்தா யார் பேச்சை கேட்டு நம்ம செயல்படுவது என்ற எண்ணமானது தொண்டர்களுக்குள்ள வந்துடும். பொதுவாகவே திமுக கட்சியில பொறுப்பில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். அதோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து விட வேண்டும் என்றெல்லாம் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பல இடத்துல தீர்மானங்களே போட்டுட்டாங்க. ஆனால் அவங்கள மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லை தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம். நமக்கு தெரிந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வட மாவட்டங்களிலும் சென்னை பகுதிகளிலும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மாவட்டங்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இருக்காது. அந்த இடத்தெல்லாம் ஒரு மாற்று தலைமையை திமுகக்குள்ள இருந்து எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு தலைவராகலாம். ஏப்பா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராவதை தடுக்க முடியாது. ஆனால் கனிமொழி அவர்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவியாவது கொடுக்கலாமே. உதயநிதி ஸ்டாலினை விட எத்தனை மடங்கு அவங்க வந்து கட்சிக்குள்ள இருந்து பணியாற்றினாங்க, எவ்வளோ அனுபவசாலி, அவங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலாமே என்ற பேச்சானது அடிபடுகிறது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் தான் அவங்க பார்லிமெண்ட்ல பேசின பேச்சானது வைரலாகி கொண்டு இருக்கிறது. அவங்க சாதி பற்றி பேசினது பாஜக எடுத்து ரொம்பவே ட்ரோல் பண்ணி விட்டாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க, ஜாதினா என்னன்னே தெரியாது, அப்படிதான் திராவிட மாடலானது உருவாக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழி அவர்களை பேசி போட்டாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்பதை பற்றி பிஜேபிக்காரங்க அப்படியே வீடியோவை எடுத்து போட்டு அம்பலப்படுத்தி போட்டாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே வந்து தருமபுரியிலிருந்து வந்த ஒருவரை பார்த்து விட்டு நீ கவுடாவா என்ற கேட்ட வீடியோவா இருந்தாலும் சரி, நம்முடைய பொன்முடி அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து நீ எஸ்சியாமா என்று கேட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்முடைய கே என் நேரும் K K S S R Ramachandran அவர்கள் வந்து ரெட்டியார் ஜாதி சங்க மாநாட்டில் கலந்து கொண்டு பேசின விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆற்காடு வீராசாமியோட மகன் இருக்கின்றாரே அவர் தெலுங்கானாவில் போயிட்டு நாயுடுகளை பற்றி பேசின விஷயமா இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக எடுத்து போட்டு திமுகவுக்குள்ள சனாதனம் கிடையாது, சாதிய ஏற்றத்தாழ்வு கிடையாது, சாதினா என்னன்னே தெரியாது அப்படின்னு பேசினீங்களாமா? இங்க பாருங்க, தலைமையிலிருந்து கீழ் வரைக்கும் சாதிய பாசம் எந்த அளவுக்கு ஊறி போய் கிடக்கிறது அப்படின்றத எடுத்து போட்டு கனிமொழி அவர்களை ட்ரோல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, மொழி தொடர்பான விஷயம் அதையும் பாஜகக்காரங்க தான் அம்பலப்படுத்தினாங்க. எப்படி அம்பலப்படுத்தினாங்க?
அதிலும் நம்ம அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கேவிபியில் தமிழ் படிக்க வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் போயிட்டு ஒரு வேண்டுகோள் கடிதத்தை தலைமை ஆசிரியருக்கு கொடுக்கணுமா. அதில் நாங்கள்லாம் தமிழ் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டுகோள் வச்சோம்னா அதற்கு பிறகு ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா கேந்திர வித்யாலய பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வகுப்புகள் எடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு தான் மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடங்களில் தமிழானது முன்னுரிமை தரப்படுகிறது. நீங்கள் வந்து இந்தியை ஏன் கற்றுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக மொத்தத்தில் இருமொழி கொள்கை தவறுன்னு சொல்லாதீங்க, எங்கள் ஊரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொழி கொள்கையை பற்றி பேசினாங்க. அதுக்கு பாஜகவிலிருந்து ஒரு பெண்மணி பதிலளித்திருக்கின்றார்கள். அக்கா கனிமொழி அவர்களே, நீங்கள் ஸ்கூல் நடத்துறீங்க, அதில் தமிழில் பேசினா போதும் ஃபைன் போட்டுறீங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் ஸ்கூலில் தமிழே இல்லை. அதுவும் இல்லாமல் உங்கள் பிள்ளைங்கள்லாம் வெளிநாடு போய் படிக்குது, அங்கே தமிழில் படிக்கிறாங்க, வேற்று மொழியில் தானே படிக்கிறாங்க. அதுவும் இல்லை, தமிழகத்தில் உருது இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ரெண்டாவது அரபி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு உள்ளூர் மொழியாக இருக்கக்கூடிய இந்தி இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. ஆண்டாண்டு காலமாக ஆங்கிலத்தை தூக்கி பிடிக்கிறீங்க, ஆனால் உள்ளூர் மொழி இந்தியை தூக்கி பிடிக்கவே மாட்டுறீங்க. அதுலேயும் கேந்திர வித்யாலயா பள்ளியில் வந்து தமிழ் படிப்பது அவ்வளோ கடினமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பாஜக இருக்கக்கூடிய பெண்மணி என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நான் கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன், ஆனால் எங்கேயும் தமிழுக்கு தடை கிடையாது. நீங்கள் என்ன மொழி வேண்டுமானாலும் மொழி பாடத்தில் படித்துக் கொள்ளலாம். பயிற்று மொழியை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலமாகத்தான் இருக்கும். நீங்கள் இந்தியா, தமிழா, பிரெஞ்சா, ஜெர்மனியா, உருதா எது வேண்டுமானாலும் மொழி பாடம் படிச்சுக்கலாம். ஆனால் பயிற்று மொழி என்பது பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் தான் இருக்கும். எங்கேயோ தமிழ் என்றாலே வந்து வேண்டத்தகாத ஒரு மொழி போல கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் இருப்பது போல நீங்கள் சித்தரிக்கிறீங்க. அதுலேயும் வந்து இந்த ரயில்வேவில் போயிட்டு நம்ம டிக்கெட் வாங்க வேண்டும் என்றால் தமிழே தெரியாத ஊழியர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க, பெரும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தினமலர்காரங்க வந்து டிக்கெட் எடுக்கிறவங்கள போயிட்டு ஒட்டுமொத்த பேரையும் பேட்டி கண்டு, ஏம்பா ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுப்பது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்களே, தமிழே தான் கேட்டு வாங்கிட்டு வரோம், அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு அவங்களும் வந்து செய்தி எடுத்து போட்டு கனிமொழி அவர்கள் ஒட்டுமொத்தமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் தூக்கி போட்டு உடைச்சாங்க. அதுவும் இல்லாமல் நிதி பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு புறக்கணிப்பு சென்ற ஆண்டை விட வந்து இந்த ஆண்டு குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் புள்ளி விவரங்களுடன் பேசுங்க. ரெண்டாவது, ஏற்கனவே கொடுத்த நிதி செலவழிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கணக்கை காட்டிட்டு அதற்கு பிறகு நிதி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை கனிமொழி அக்கா அவர்களுக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பதிலடி கொடுத்தாங்க.
அதுலேயும் நம்ம மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, கேரளாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பேரிடர்கள் நிகழ்கின்ற பொழுது யாரும் வந்து பார்க்க மாட்டாங்களாம். மோடி, அமித்ஷா யாராக இருந்தாலும் வந்து பார்க்க மாட்டாங்களாம். பேரிடருக்கான நிதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாநிலத்துக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களாம், ஆட்சியை கட்சியை காப்பாற்றி கொள்வதற்காக. கட்சிக்காக பணம் கொடுக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா அதானி, அம்பானி, அந்த ரெண்டு பேருக்கு தான் பட்ஜெட்டான். அதோட ஆட்சியை காப்பாற்றுறவங்க உங்க எல்லாருக்கும் தெரியும், நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு, அவங்களுக்கானது தான் பட்ஜெட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. மத்திய அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா பேரிடர் போன்று தான் இருக்குது, அவங்க எங்கே பேரிடர் நிவாரண நிதிக்கு போய் பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கு பாஜக காரங்களை செம்மையாக பதிலடி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கேரளாவில் பேரிடர் நடந்து போச்சு. அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் யார் சம்பளம் கொடுக்குறாங்க? கேரளா அரசாங்கமாக கொடுக்குது? இல்லை இராணுவமாக இருந்தாலும் சரி, தேசிய பேரிடர் குழுவாக இருந்தாலும் சரி, இல்லை அங்கே கட்டுமானத்துக்கு பயன்படுகின்ற பொருளாக இருந்தாலும் சரி, மருத்துவ உதவியாக இருந்தாலும் சரி, அங்கே புனரமைப்பதற்கு தேவையான கட்டுமானங்களாக இருந்தாலும் சரி, யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசாங்கம் தானே கொடுக்குது. அதுவும் இல்லாமல் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கிறாங்க. ஒரு பேரிடர் நடந்தால் அந்த பேரிடரானது மாநில பேரிடரா அல்லது தேசிய பேரிடரா என்பது பற்றியான வரையறையானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு உட்பட்டு தான் எப்போதுமே சரி இந்த மாதிரி நிலச்சரிவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பேரிடராக அறிவிக்கப்படுகிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரிசாவில் தான் அதிகப்படியான புயல் வீசும், பயங்கரமாக நாசமாயிடும். ஆனால் அப்போ கூட சரி அது தேசிய பேரிடராக அறிவித்தது கிடையாது. உத்தராகண்ட், இமாச்சல பிரதேஷ் இது போன்ற இடங்கள்லாம் பயங்கரமாக நிலச்சரிவு இருக்கும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடராக எப்போதும் அறிவித்ததே கிடையாது. அப்புறம் எப்போ தான் தேசிய பேரிடராக அறிவிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாட்டுக்கிடையில் சண்டை நடந்தா, நிலநடுக்கம் போன்ற பெரிய பேரிடர் வந்து பார்த்தீங்கன்னா உலுக்கிச்சுன்னா கண்டிப்பாக தேசிய பேரிடராக அறிவிப்பாங்க. ஆனால் இதற்கு முன்பாக நம்ம நாட்டில் இதுவரைக்கும் தேசிய பேரிடர் எதுக்குமே அறிவிச்சது கிடையாது. அப்புறம் கேரளாவில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதத்துக்கு மட்டும் ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்கலாம் இல்லையா, மனிதாபிமானமே கிடையாதே அப்படின்னு கனிமொழி அக்கா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. சட்டம் தெரிந்தவர்களே, பார்லிமெண்ட் உள்ள நடவடிக்கைகளை புரிந்தவர்களே இப்படி அவதூறு பரப்புனா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு தான் பாஜக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்கிறாங்க. பினராயி விஜயன் அவர்கள்கிட்ட ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதுவும் இல்லாமல் பல அறிவியல் ஆய்வறிஞர்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இந்த வயநாட்டில் எப்பேற்பட்ட நிலநடுக்கங்கள், எப்பேற்பட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட போகுது என்பதை பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த இருபத்தி நான்கு ஆண்டில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சின்னஞ்சிறு நிலநடுக்கங்களுடன் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டிருக்குது. இத்தனையும் ஏற்பட்ட பிறகு நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள் தன்னுடைய பேராசை காரணமாக சட்டவிரோத குடியேற்றம் முதல்ல, மொத்தமாக இந்த நம்ம முண்டங்கையாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு சூரல்மலாவாக இருந்தாலும் சரி, மேற்பாடியாக இருந்தாலும் சரி, சட்டவிரோதமான வணிகமயமாக்குதலை ஈடுபட்டிருக்கிறாரு நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள். அது மட்டும் இல்லை, சட்டவிரோதமான சுரங்கங்கள், அதே மாதிரி சட்டவிரோதமான கல் குவரிகள், இது ஒட்டுமொத்தமாக கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருக்குது. மலைப்பாங்கான இடங்கள்ல இதெல்லாம் அனுமதிக்கலாமா? எத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா சூழியல் அறிஞர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் பினராயி விஜயன் அவர்கள் இதெல்லாம் கேட்டாரா? இந்த தவறு மனிதனால் ஏற்படுத்தப்பட்டது. எப்போதுமே சரி, அந்த பேரிடரை பற்றி பேசுகின்றோமே அன்றி இந்த பேரிடரானது எப்படி நடந்தது என்று நம்ம பேசவில்லையே. இப்போ மீட்பு பணியில் இருக்கிறோம், இந்த தருணத்தில் எதுவும் பேசக்கூடாது என்றாலும் கூட கடந்த காலங்களில் கொடுத்த எச்சரிக்கையை பினராயி விஜயன் அவர்கள் என்ன பண்ணார் என்ற கேள்வி கேட்கணுமா இல்லையா? கனிமொழி அவர்கள் ஏன் கேட்கல? சரி, மீட்பு பணியெல்லாம் ஓரளவுக்கு முடிந்து போய்விட்டது, கடைசி கட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு பினராயி விஜயன் அவர்கள் சொன்னாலும் இந்த பேரிடருக்கு யார் காரணம், எது காரணமாக இருந்தது, அதை சொல்லணுமா இல்லையா? இல்லை நல்ல அரசியல் தலைவர்களாக இருந்தா என்ன காரணம் இவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்படுவதற்கு, அதை பேசணுமா இல்லையா? அப்படி பேசினாதானே மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். அப்புறம்தானே மக்கள் அந்த இடத்துல போய் குடியேறக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நிலச்சரிவு நடந்து போய்விட்டது, துட்டு கொடுங்கோ, நிவாரணம் கொடுங்கோ, அவசர உதவிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பதெல்லாம் சூப்பர் தான். ஆனால் இது எதனால் நடந்தது என்று பேசணுமா இல்லையா? அங்கே நடந்த மனித தவறுகளை மூடி மறைக்கத்தானே நம்ம பினராயி விஜயன் அவர்கள் முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு வந்து பாஜகவுடைய பெங்களூர் எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனிமொழி அவர்களுக்கு அழகான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவே வந்து பார்த்தீங்கன்னா பேரிடர் போட்டு தான் இருக்குதா? அப்போ பினராயி விஜயன் அவர்கள் இத்தனை நாளும் தந்த எச்சரிக்கையை கண்டுகொள்ளாமல் இருந்தவர், அவர் பேரிடர் போல இல்லையா? அதனால் பேசுவதை ஒழுங்காக பேசுங்க அப்படின்னு கனிமொழி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேரும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, பாஜகவுடைய தலைமையை மாற்ற போகிறாங்களாம். நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தலைவராக நியமிக்க போகிறாங்களாம். அதற்காக பாஜகவினர் வந்து இப்போது அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்களாம். சரி, அந்த செய்தியை நம்ம தனி வீடியோவாக பெருசாக பார்க்கலாம். இப்போ கனிமொழி அவர்களுடைய வளர்ச்சியானது டெல்லிக்கு போன பிறகும் தமிழ்நாட்டில் ஹெவியாக இருக்குதான். அதை தடுக்க முடியாமல் இன்னைக்கு திமுக தலைமையானது தள்ளாடுதான். உதயநிதி ஸ்டாலினுக்கு போட்டியாக வந்துட்டாங்கன்னா அதற்கு பிறகு அழகிரியை தவிர்த்த மாதிரி கனிமொழி அவர்களை தவிர்க்க முடியாது. அழகிரி உணர்ச்சி வசப்படுவாங்க, கனிமொழி அவர்கள் ஆழ சிந்திக்கக்கூடியவங்க. அதனால் இவங்களுடைய வளர்ச்சி தன் மகனுக்கு ஆபத்தா வருமோ என்ற எண்ணம் நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கு இருக்குதாமே. இது எதிர்கட்சி வரிசையிலிருந்து நிறைய பேரும் இன்னைக்கு இணையதளத்தில் கருத்தாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கனிமொழி அவர்கள் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றார்கள் அரசியல் வளர்ச்சியில். உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.